கொடுமையிலும் கொடுமை மனுஷனாக பிறக்கிறது, அதையும் விட பெரிய கொடுமை பொண்ணாக பிறக்கிறது தான். வேறு என்னங்க இருக்க போகுது? இந்த கிச்சனை பார்த்தாவே எனக்கு அதை தான் சொல்ல தோணுது, வேறு எதுவும் சொல்ல தோணலை. செங்கீரை பொரியல் செஞ்சு வச்சுருக்கேன். செங்கீரைன்னு சொல்லுவாங்க, சிவப்பு கீரைன்னு சொல்லுவாங்க. நான் எனக்கு செங்கீரை தான் தெரியும். பொரியல், ரசம் வச்சுருக்கேன், தக்காளி ரசம். நெக்ஸ்ட்டு வந்து சாப்பாடு. சாப்பாடு வந்து நான் எப்பயுமே பாத்திரத்தில் வடித்து தாங்க சேர்த்துக்குவேன், குக்கரில் வந்து செய்ய மாட்டேன். அது ஒரு நல்ல பழக்கம். அடுத்தது பருப்பு தான். பருப்பு வந்து எனக்கு ஆகவே ஆகாது, இருந்தாலும் சாப்பிட வேண்டிய ஒரு கட்டாயம், சூழ்நிலை. வேறு என்ன ஒன்றும் பண்ண முடியாது. பச்சை பயிறு வந்து செஞ்சுருக்கேன். இது எல்லாத்தையும் டைனிங் டேபிளில் கொண்டு வந்து வச்சாச்சு. என்னடா இவ பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டே இருக்கான்னு நினச்சிக்காதீங்க. கிச்சனுக்கு போயிட்டு வந்து அதனால் கொஞ்சம் பைத்தியம் பிடிச்சிருச்சு, வேறு ஒன்றும் இல்லை. இதை பார்த்தா பைத்தியம் பிடிக்காம வேறு என்னங்க பண்ணும்? நம்ம கிச்சன் எப்பயுமே இப்படி தான் இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. ரொம்ப வந்து நீட்டாக வச்சுருப்பேன் அப்படின்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் சலுப்பாக இருந்துச்சு இப்படி தான் இருக்கும். நார்மலாகவே எல்லார் வீட்லேயும் இப்படி தான் இருக்கும். இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் வந்து அதிகமாகவே தான் இருக்குது. கிச்சனில் கொஞ்சம் கசகசன்னு இருக்குது, எல்லாத்தையும் clean பண்ணணும். First of all welcome back to our SamayalSathya YouTube channel. இன்றைக்கி நம்மளோட video என்னென்னா kitchen cleaning and kitchen organisation தான். ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாள் மீன்ஸ் ஒரு மாதம் ஆகிடுச்சு. மாதம் மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி clean பண்ணுவேன். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்னு டிமார்ட்லேருந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அதையும் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். கொஞ்சம் சலுப்பாக டயர்டாக தான் இருக்குது, இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம வேலையை நாம் தான் செஞ்சாகணும். அதனால் களத்தில் இறங்கிட்டேன். ஃபஸ்ட்டு மேலே அந்த செல்ஃபில் இருக்கிறது எல்லாமே clean பண்ணிட்டோம் அப்படின்னு கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒழுக்கமாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு இடத்துல அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோன்னா நம்மளுக்கு பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். அதே சமயம் வந்து நிறைய எல்லா இடத்துலையுமே டஸ்ட் ஆகாமல் இருக்கும். ஒரு இடத்துல இருந்தால் அப்படியே கூட்டி இது பண்ணிக்கலாம். மேலே வந்து கவர் பண்ணுறதுக்கு ஏதாவது ரெடி பண்ணணும். இப்போதைக்கு அது பண்ண முடியல. சரி, நம்ம கிச்சன் தானே, எங்கே போயிட போகுது, அப்புறமா பார்த்துக்குவோம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். அதுவும் இல்லாமல் துணி தேடி எடுக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் சலுப்பாக இருந்தது, அதனால் பண்ண முடியல. சரி, ஃபஸ்ட்டு இந்த வேலையை பார்ப்போம், அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். மேலே பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு, எப்படி தான் இவ்வளோ டஸ்ட்டு வந்துச்சுன்னே தெரில. இப்போ தான் ஜஸ்ட் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் clean பண்ணேன், அதுக்குள்ளேயும் இவ்வளோ டஸ்ட்டு வந்துடுச்சு. பா, ஒரே சிரமமாக இருக்குப்பா இவன்கிட்ட. நமக்கோ கிச்சனை clean பண்ணால் தான் இன்றைக்கி தூக்கம் வரும், இல்லைன்னா வரவே வராது. அதுக்குள்ளேயும் ஃப்ளைட் வந்துடுச்சு. நாம் எப்போ ரெக்கார்ட் பண்ணுறோமோ அப்போ தான் வந்து பூ வைக்கிறான் வருவாங்க, நாய் குரைக்கும், அப்புறமா ஃப்ளைட்டு வரும். இதெல்லாம் ஓவர் டிஸ்டர்பன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே தலைவலியாக இருக்குது எனக்கு. ஓ, இவன்கிட்ட குப்பை கொட்ட முடியல என்னால், கஷ்டமாக இருக்குதப்பா, முடியலை. ஐயோ எப்பா.
சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம கதைக்கு போவோம். இப்போது மேலே செல்ஃபெல்லாம் கூட்டிகிட்டு clean பண்ணி வச்சிட்டேன். எது எதை நம்ம அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோமோ அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து மேலே வச்சிட்டோம் அப்படின்னா கீழே செல்ஃப் வந்து ஃப்ரீ ஆகிடும். பிரியா யார் அந்த பிரியா? சாரி, ஃப்ரீ ஆகிடும். ஆனால் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிச்சனை clean பண்ணுறேன், ஆர்கனைஸ் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு இன்றைக்கி கீழே விழுந்து மண்டையை உடச்சிட்டு இருந்திருப்பேன். நல்ல வேளை எந்த சாமி புண்ணியமும் தப்பிச்சிட்டேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, நான் செல்ஃப் மேலே தான் ஏறி நின்று தொடச்சிட்ருக்கேன். செல்ஃப் லாஸ்ட்டு எட்ஜு மேலே ஏறி நின்று தான் அதில் தள்ளுறது, துடைக்கிறது, இந்த மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் வீர சாகசம் அங்கே நின்று தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் நீங்கள் கிச்சன் clean பண்ணும்போது இப்படி செல்ஃப் மேலே ஏறி நிற்கிறீங்க, மேலே துடைக்கிறீங்க அப்படின்னா ஸோ ப்ளீஸ் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இப்படி கீழே விழுந்துட்டாவோ இல்லை அடிபட்டுருச்சுனாவோ வலியும் வேதனையும் நம்மளுக்கு தான். அதனால் ஸோ ப்ளீஸ் கொஞ்சம் பார்த்து பத்திரமா பண்ணுங்கள். அது பொங்கல் குண்டா, பொங்கல் வைக்கிறதுக்காக வீட்டில் வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் இது வரைக்கும் ஒரு தடவை பொங்கல் வைக்கவே இல்லையே. ஆனால் நம்மளுக்கு தான் அதில் பொங்கல் வைக்க தெரியாது, குக்கரில் தான் வைக்க தெரியும். அதை வாங்கி அப்படியே தான் வச்சுருக்கோம். ஒரு தடவை இந்த வீட்டுக்கு வரும்போது பால் காய்ச்சினப்போ யூஸ் பண்ணது, அவ்வளோதான். இந்த இதை clean பண்ணி அரேஞ்ச் பண்ணி எடுத்து வைக்கும்போது பழைய ஞாபகங்களை நிறைய வருது ஃப்ரெண்ட்ஸ். இது இதுக்காக வாங்கணும், இது இதுக்காக வாங்கணும் அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள். இந்த மாதிரி ஸ்வீட் மெமரிஸ் எல்லாம் கண்ணு முன்னாடி வந்து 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 போச்சு. மாஸ்க் போட்டதுமே எனக்கு ஏதோ கொரோனா வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடுச்சிங்க. ஏன்னா அது கொரோனா டைமில் வாங்கின மாஸ்க்கு. பொதுவாக பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், நம்மளுடைய சமையல் அறையில் மகாலட்சுமி தாயாரும் அன்னபூர்ணி தாயாரும் வந்து குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு எல்லாம் நம்புகிறாங்கன்றது தெரியாது. நான் முழுக்க முழுக்க நம்புகிறேன். அதனால் என்னோடய கிச்சனை எப்போவுமே நான் வந்து ரொம்ப நீட்டாகவும் க்ளீனாகவும் அழகாகவும் வச்சுருக்கணும் அப்படின்ட்டு நான் ரொம்ப ஆசைப்படுவேன். இது வந்து நம்ம இருக்கிறது ரெண்ட் ஹவுஸ் தான். அதனால் என்னால் எந்த அளவுக்கு வந்து ஆர்கனைஸ் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறேன். இதே நம்ம வந்து நம்ம ஓன் ஹவுஸாக இருந்தது அப்படின்னா இன்னும் வந்து நம்ம நிறைய திங்ஸ் வாங்கி போடுறதா இருந்தாலும் சரி, இல்லை வந்து நம்ம ஏதாவது ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இன்னும் ஏதோ வேணும் அப்படின்னாலும் நம்ம தைரியமாக வாங்கி போடலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் நம்ம ரெண்ட் ஹவுஸில் இருக்கோமே, அதனால் எல்லாத்தையும் நிறைய வாங்கி போட முடியாது. அப்படிங்கிறனால இருக்க இடத்துல எப்படி ஆர்கனைஸ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்குமே ஆசை, கனவு, லட்சியம் இதெல்லாமே ஒன்று நோக்கி தான் இருக்குது. நல்ல வீடு கட்டணும், அதில் வந்து இந்த மாதிரி கிச்சன் இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு பெரிய ஆசையும் இருக்குதுன்னு சொல்லலாம். எனக்கு மட்டும் கிடையாது, ரெண்ட் ஹவுஸில் இருக்கக்கூடிய எல்லா பெண்மணிகளுக்கும் கண்டிப்பாக இந்த லட்சியம் கனவு இருக்கும். கூடிய சீக்கிரம் என்னோடய கனவும் நிறைவேறணும், உங்களோட கனவும் நிறைவேறணும்னு கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை சஷ்டி, நம்மளோட தலைவர் முருகருக்கு வேறு நாளைக்கு உகந்த நாள். அதனால் இன்றைக்கி எல்லாமே clean பண்ணி வச்சிட்டோன்னா நாளைக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம சாமி கும்பிட்றதுக்கு ரிலாக்ஸாக சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறனால நான் இன்றைக்கி எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன். திங்ஸ் எல்லாமே எடுத்து எடுத்து வைக்கும்போது அந்த சொன்னேன் இல்லையா, மெமரிஸ் எல்லாம் வந்து வந்து போகுது. எல்லாத்தையும் ஆட்டி ஆட்டி எடுத்து வச்சுட்டே இருக்கேன். ஏன்னா அது உள்ளே ஏதாவது கரப்பான் பூச்சி பாம்பு தேள் ஏதாவது இருக்குமோ அப்படின்ட்டு ஒரு பயந்தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு பாத்திரம் நான் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி காட்டிகிட்டு இருந்தேன் இல்லையா, அந்த பாத்திரம் வந்து பால் வாங்குகிற பாத்திரம். இதே மாதிரி வந்து அம்மா வீட்டில் ஒன்று இருக்கும். சின்ன வயசில் இருக்கும்போது எனக்கு இதனால் ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு. என்ன அப்படின்னா, என் தம்பிக்காக பால் வாங்கிட்டு வரதுக்காக போனேன். அப்போ எனக்கு ஒரு அஞ்சு வயசு அஞ்சு வயசு ஆறு வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பால் வாங்குறதுக்காக காட்டுக்கு போயிட்டு போய் பால் வாங்கிட்டு வந்துட்டேன். பால் வாங்கிட்டு வரவும் எங்கள் தாத்தாவோ பாட்டியோ யாரோ கூப்பிட்டாங்க. நான் சடனாக அவங்க பின்னாடி திரும்பி பார்த்துட்டு முன்னாடி இருந்த அந்த நிலவை வந்து நான் பார்க்காம விட்டுட்டேன். என்ன ஆச்சுன்னா, காலை தட்டி விட்டு கீழே விழுந்து பாலும் கீழே ஊற்றி எனக்கு வந்து அந்த பாத்திரம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து மூடி ஓப்பனாகி விழுந்துருச்சு. பாத்திரம் மட்டும் அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருந்திருக்கு, செங்குத்தாக நின்றுருக்கு. அது தெரியாமல் மேலேயே தடுக்கி விட்டு விழுந்து அதுக்கு அடிபட்டு ரத்தம் வந்து அந்த இன்சிடென்ட் இன்னுமே என்னால் மறக்கவே முடியல. வாழ்நாளில் மறக்க முடியாது. ஏன்னா தழும்பே ஆயிடுச்சே. அந்த ஷார்ப்பாக அவ்வளோ ஷார்ப்பாக இருந்திருக்குங்க அந்த பாத்திரம். கீழே விழுந்த உடனே நல்லா அடிபட்டுருச்சு. அடிபட்டு அந்த கீழ் தாடைக்கும் நம்மளோட கீழ் உதடு இருக்குது இல்லைங்களா, அதுக்கு நடுவில் வந்து ஒரு கோடு மாதிரி போட்டு விட்டுருச்சு. நல்லா அறுத்துருச்சு. ரத்தம் அது பாட்டு ஊற்றிக்கிட்டே இருக்குது. நான் போட்டிருந்த சட்டையெல்லாம் நனைஞ்சிருச்சு. ஒரு பக்கம் என் தாத்தா பாட்டி வந்து எங்கள் அம்மாவை திட்டிகிட்டு இருக்காங்க, உன்னை யார் வந்து பாப்பா பால் வாங்க போக சொன்னது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெரிய சண்டையே வந்துடுச்சு. அதுலேருந்து எங்கள் அம்மா என்னை பால் வாங்க அனுப்பவே இல்லையே, உன்னை அனுப்புனா அவன் எவன்டி திட்டு வாங்குறது அப்படின்ட்டு அந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு அன்னைக்கு இதெல்லாம் நினைக்கும் போது இப்போ நினச்சா சிரிப்பு வருது, அப்போ நினச்சா அழுகையாக இருந்தது. அப்போ என் தம்பி ஒரு ஒரு வயசு தான் இருக்கும். அவன் பண்ண வேலை, அவனுக்கு பால் வாங்கி போனதுக்கு எனக்கு அடையாளம் ஆயிடுச்சு இன்றைக்கி. சரி ஓகேங்க, மேலே இருக்க செல்ஃபெல்லாம் clean பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இது எடுத்து வச்சதுக்கப்புறமா தான் எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கு, இன்னும் எப்படி அரேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறது. இது எடுத்து வச்சு எடுத்து வச்சு மாற்றி மாற்றி எப்பா முடியலை என்னால். அதை இங்கே எடுத்து வைக்கவும், அதை அங்கே எடுத்து வைக்கவும், இதை எப்படி வச்சுக்கலாமா அப்படி வைக்கலாமா அப்படின்னு. இந்த செல்ஃப் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்குள்ளேயும் என் மண்டை சூடாகி மண்டையில் இருக்க மூளை உருகி காது வழியாக வந்துடும் போல இருக்குது. அந்த மாதிரி ஆயிடுச்சு நிலமை. ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில. ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்கேன், அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு என் நிலமை. ஓகே, எப்படி இருந்தாலும் அரேஞ்ச் பண்ணி வச்சு தானே ஆகணும், இறங்கிட்டோமே வேறு வழி இல்லையே அப்படின்ட்டு பண்ணிகிட்ருக்கேன். இதே நம்ம வேலை செய்யும்போது கூட மாட இருந்து யாராவது ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அப்படி தான் யாரும் இல்லை, நம்ம தான் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லையே. வேலை செஞ்ச பிஸியில் பசின்றதை மறந்துட்டேன். டைம் வேறு ரெண்டரை மணிக்கு மேலே ஆகிடுச்சு. இதுக்கு மேலே சாப்பிடாம இருந்தேன் என் வயிறு என்னை கண்டபடியாக திட்டி கரைச்சி ஊற்றிரும்.
அதனால் சரி சாப்பிட போகலாம் அப்படின்ட்டு இதை ஒரு செல்ஃப் மட்டும் எடுத்து வச்சுட்டு போகலான்னு நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளேயே என் மண்டை மூளை குடைய ஆரம்பிச்சிருச்சு. நானுமே சரி இதை சொல்கிறது தான் கேட்போமே, இது சொல்கிறது கேட்டேன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடியுமே அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சரி சாப்பிட அப்புறமா போய்க்கலாமே அப்படின்னு. என் வயிறு ஒரு பக்கம், ஏய் நான் உன்னை சாப்பிட போக சொன்னேன் என்னடி வேலை பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிருச்சு. சரி போய் சாப்பிடுவோம் அப்படின்ட்டு கிளம்பலான்னு போனேன். ஆனால் ஒரு பக்கமாக நின்று பார்த்தேன். சரி இதையும் தான் எடுத்து வச்சுட்டு போயிடுவோமே அப்படின்ட்டு பழையபடி அதே வேலைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது எடுத்து வச்சதுக்கப்புறமா தான் எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிது எப்படி வைக்கலாம் அப்படின்னு. சரி இந்த ஐடியாவே ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாம் எடுத்து வச்சிட்ருந்தேன். அட் the same time வயிறு வேறு கத்த ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு சும்மாவே வந்து பசி எடுக்காது. இருந்தாலும் இன்றைக்கி கீரையெல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன், சாப்பாடு பச்சை பயிறு அப்படிங்கவும் எனக்கு கொஞ்சம் வயிறு எக்ஸ்ட்ராவாக பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எடுத்து வச்சிட்ருக்க செல்ஃப் எல்லாமே clean பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. சாப்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறமா மேலே இருக்க செல்ஃப், அதாவது அடுப்பு திட்டு எல்லாமே வந்து clean பண்ணி எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். இந்த திங்ஸ் எல்லாமே எடுத்து கீழே வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃபுல்லாக எல்லாத்தையுமே கழுவி விட்டுட்டு அடுப்பையும் கழுவிட்டு சிங்கையும் கழுவி வச்சுட்டேன். இது இந்த வேலை எல்லாமே முடிஞ்சுது. ஓவரால் மேலே செல்ஃப் எல்லாமே க்ளீனாக முடிஞ்சிருச்சு. அப்பாடா, இப்போ தான் என் கிச்சன் பார்க்குறதுக்கு கிச்சன் மாதிரி இருக்குது. இப்படி இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். இந்த மாதிரி க்ளீனாக இருந்தால் தான் நான் சமைப்பேன். அப்படி இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், நான் சமைக்கவே மாட்டேன். அதையும் மீறி சமைச்சாலுமே எனக்கு சாப்பாடு சமைச்ச அந்த மைண்ட் செட்டும் இருக்காது, சமைச்சதுக்கான சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்காது, சாப்பாடு பிடிக்கவும் பிடிக்காது சாப்பிட. அந்த மாதிரி பழகி போச்சு. இப்போ வந்து அந்த பக்கம் செல்ஃப் எல்லாமே clean பண்ணி வச்சுட்டேன். இதையும் வந்து clean பண்ணணும், திட்டெல்லாம் clean பண்ணணும். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கூட்டி விட்டுட்டு அதையும் ஆஃப் போட்டு தொடச்சி விட்டுறணும். தொடச்சி விட்டுட்டு கிச்சனையும் தொடச்சிட்டேன்னா என்னோடய வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான். சொல்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்குது, ஆனால் செய்யும்போது தான் பெண்டு கழன்றுச்சு. இப்போது ninety five percentage of work கொஞ்சம் முடிஞ்சிருச்சு. இது எல்லாத்தையும் இப்போ மாஃப் போடணும். இதெல்லாம் இப்போ கூட்டிகிட்ருக்கேன். கூட்டி எல்லாம் அள்ளினதுக்கப்புறமா இதையும் மாஃப் போட்டோம் அப்படின்னா நம்ம வேலை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடும். இப்போ இதையும் தொடச்சி விட்டுக்கலாம். ஏன்னா இது திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கனால நல்லா துடைக்கணும். இதை அடிக்கடி துடைக்க மாட்டோம் இல்லையா, அதனால் முடிஞ்ச வரைக்கும் வாரத்தில் ஒரு வாரத்தில் ஒரு தடவையோ இல்லை வந்து ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவையோ இப்படி துடைச்சா மட்டும்தான் உண்டு. அதனால் நல்லா clean பண்ணி தொடச்சி விட்டுட்டேன். இப்போ நம்ம கிச்சன் ரெடி ஆகிடுச்சு. உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. டன்டடைன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். சிங்க்கு கழுவி விட்டாச்சு. மேலே அந்த எல்லாமே கழுவி விட்டுட்டேன். எல்லாமே க்ளீனாக பர்ஃபெக்டாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் சொன்ன மாதிரி அந்த சைடில் மட்டும் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணணும். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு. என்னால் எந்த அளவுக்கு நீட்டாக எடுத்து வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீட்டாக எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு எப்படி பாத்திரம் அடுக்கி வச்சுருந்தோம், இப்போ எப்படி அடுக்கி வச்சுருக்கோன்னு பாருங்கள். ஆனால் அந்த மிக்ஸி அப்புறம் இண்டக்ஷன், நம்மளுடைய கிரைண்டர் எல்லாமே இருந்த இடத்துல அப்படியே தான் இருக்குது. அதை மாற்ற முடியாது, ஏன்னா ப்ளக் பாயிண்ட் அங்கே தான் இருக்குது. நம்மளுடைய பணியாரக்கல், தோசைக்கல் அங்கே வச்சுருக்கேன். வடை சட்டியெல்லாம் அங்கே வச்சுருக்கேன். ஹாட் பாக்ஸ் தனியாக ஒரு இடத்துல தனியாக வச்சுருக்கேன். ஒவ்வொன்றும் செட்டு செட்டாக வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். அதனால் இப்படி எடுத்து வச்சுருக்கேன். பிளேட்லாம் வந்து அந்த பக்கம் இருந்தது, இப்போ இந்த பக்கம் கொண்டு வந்துட்டேன். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேங்க, நம்ம எந்த பாத்திரத்தில் சமைச்சாலுமே இந்த மண் சட்டியில் சமைக்கிற அந்த டேஸ்ட், அந்த ருசி வரவே வராதுங்க. அடித்து சொல்கிறேன், மண் சட்டி மண் சட்டி தான். மண் பாத்திரத்துக்கு இணையாக எதுவுமே கிடையாது. கிடையாதுன்னு சொல்கிறத விட அந்த டேஸ்ட்டு வராதுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே கீழே இருக்கிறது இல்லையா, இந்த க கிளாஸ் பாட்டில்ஸ் எல்லாமே வந்து டிமார்ட்டில் வாங்கிட்டு வந்தேன். இது என்னென்ன வாங்கிட்டு வந்தேன், எவ்வளோ ப்ரைஸ் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். இது எல்லாத்தையுமே நான் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த செல்ஃப் வந்து ஃபஸ்ட்டு வேறு மாதிரி இருந்தது, இப்போ பார்க்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணலாம், ஆனால் கிளாஸ் பாட்டில் வாங்கி உடஞ்சிருமோன்ற பயத்தில் நான் பாதி தான் வாங்கிட்டு வந்தேன். இது எல்லாமே டிஃபன் பாக்ஸஸ் எல்லாமே அடுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா தனியாக வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் மேனேஜ் மேனேஜ் பண்ணுறதுக்கு. அதனால் தனியாக வச்சுருக்கேன். இங்கே வந்து வாட்டர் பாட்டில்ஸ் மட்டும் தனியாக வச்சுருக்கேன். மேலே வந்து ஒரே ஒரு ஃப்ளாஸ்க் மட்டும் வச்சுருக்கேன். பக்கத்தில் நம்மளோட விநாயகர் இருக்கார். எனக்கு ரொம்ப பிடிக்கும் மணி பிளான்ட் எல்லாமே. அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கேன்னு பார்க்காதீங்க, அது எங்கேருந்து எங்கே வருதுன்னு மட்டும் பாருங்களேன். வாங்க நம்ம அதுக்குள்ளே விநாயகர் பார்த்துடலாம். பக்கத்துலேயே ஒரு சங்கு விநாயகர், நம்ம தலைவருக்கு பக்கத்துலேயே ஒரு பறவை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, குட்டியாக. அது மண்ணில் தான் செஞ்சுருக்காங்க. அது விசில் ஊதுங்க. அது ஏன் விநாயகர் பக்கத்தில் வச்சுருக்கேன்னா, ஏதாவது தேவைன்னா நம்ம தலைவர் விசில் அடித்து கூப்பிடுவார்ல, அதுக்கு தான் வச்சுருக்கேன். இப்போது இந்த கிச்சனை பார்க்கும்போது இவ்வளோ நேரம் இடுப்பு உடைய வேலை செஞ்ச அந்த டயர்டே தெரிலங்க எனக்கு. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. மணி பிளான்ட் பாருங்கள் எங்கே எங்கே தொங்க விட்ருக்கேன்னு. என்ன தான் வீட்டில் நம்மளுக்கு வேலை செய்கிறதுக்கு வேலையாள் பத்து பேர் இருந்தாலுமே கூட, நாம் ஒரு வேலையை கஷ்டப்பட்டு செஞ்சோம் அப்படின்னா அதில் கிடைக்கக்கூடிய மன நிறைவுக்கு மதிப்பே இல்லைங்க, ப்ரைஸ்லெஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த video பார்க்குறவங்க யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டையும் எங்களுக்கு எப்பயும் கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய video உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அப்படியே உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அப்படியே ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகே, டாட்டா. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care.